ியம்மன் போற்றி ஓம் அம்மையே போற்றி ஓம் அம்பிகையே போற்றி ஓம் அனுகிரகமாரியே போற்றி ஓம் அள்ளல் நற்பவளே போற்றி ஓம் அங்கு பாசம் ஏங்கியவளே போற்றி ஓம் ஆதார சக்தியே போற்றி

சீதாள தேவியே போற்றி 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 செண்பக தேவியே போற்றி ஓம் செந்தவின் நாயையே போற்றி உன் சொல்லின் செல்வியே போற்றி ஓம் சேனை தலைவியே போற்றி சோகம் தீர்ப்பவளே போற்றி ஓம் தத்துவ நாயியே போற்றி ஓம் தர்ம தேவதையே போற்றி உன் தரணி காப்பாய் போற்றி உன் தத்துவம் கடந்தவளே போற்றி ஓன் தாளி பாக்கியம் தருவாய் போற்றி ஓம் தாமரை கண்ணியே போற்றி ஓம் தீமை களைபவளே போற்றி உன் துன்பம் தவிர்ப்பவளே போற்றி உன் தூய்மை மிக்கவளே போற்றி உன் ஜென்றலாய் குடியிருப்பவளே போற்றி உன் தேசமுத்து மாறியே போற்றி உன் தையல் நாயையே போற்றி தொல்லை போக்குவாய் போற்றி உன் தோன்றா துணையே போற்றி ஒரு நன்மை அழிப்பவளே போற்றி நலமெல்லாம் தருவாய் போற்றி நாக வடிவானவளே போற்றி நாக ஆதாரமே போற்றி நாகபரணியே போற்றி நாணிலங்காப்பாய் போற்றி ஒரு நித்திய கல்யாணியே போற்றி நிலமாக நிறைந்தவளே போற்றி நீராக குளித்தவளே போற்றி குளித்தவளே நீரி காப்பவளே போற்றி நெஞ்சம் நிறைபவளே போற்றி

போற்றிப்பாய் உன் பிள்ளை பொறுப்பவளே போற்றி உன் பிள்ளையை காப்பாய் போற்றி பீடை போக்குவளே போற்றி அறையே போற்றி உன் அருள்வாய் போற்றி உன் பூவனம் காப்பாய் போற்றி உன் பூமாரி தாயே போற்றி உன் பூவில் குறைபவளே போற்றி பூசைக்குரியவளே போற்றி <học> <laughs> பூக்குழி ஏற்பவளே போற்றி ஓ பூசல் ஒழிப்பவளே போற்றி ஓ மலைவளந்தி மங்கள நாயையே போற்றி மந்திர வடிவானவளே போற்றி மழலை அருள்வாய் போற்றி மண்ணுயிர் காப்பாய் போற்றி ஓ மாணிக்க வள்ளியே போற்றி தாயே போற்றி முத்து நாய்ள போற்றி வேம்பில் இருப்பவளே போற்றி உன் ஐயகம் வாழ்விப்பாய் போற்றி இந்த ஐயகத்துல அம்மா நம்ம எல்லாரையும் சந்தோஷம் அழைப்பாங்க क्या इत कातला रुल बोल रही